ஏன்டா தம்பி இப்படி நை நைன்னு அழுதுட்டே இருக்க? யார்ட்டையாவது ஒரு 5 நிமிஷம் உன்னை கொடுத்துட்டு வெளியில போக முடியுதா? வா, உங்க அப்பத்தா ஏதாவது இருக்கா இல்லைன்னு பாத்துட்டு வரேன். அண்ணே,
அம்மா என்ன உட்கார்ந்து நீ பாட்டு போய்கிட்டே இருக்கிற?
இந்த மருமையன்ட்ட பேசிக்கிட்டே உங்க மருமையிட்ட அப்படியே போயிட்டேன்.
வாடா வாடா வா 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 வா.
இந்த வெளில போனோன்னே உங்க அப்பத்தா இருக்காங்களான்னு பாத்து குடுக்கறதுக்கு போறேன்.
பக்கத்து வீட்டுல நாங்க இருக்கிறோம், எங்க அப்பதான் வீட்டு தேடி எங்க போய்கிட்டு இருக்கிற? வாடா ஏட்ட வாடா.
கொஞ்சம் லேட் ஆகுமே.
எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, பிள்ளைய வச்சிருக்கிறேன் நானு. நாங்க வளர்க்காத பிள்ளையா? ஏண்டா ஒண்ணுக்கு ரெண்டு பிள்ளைய பத்தி வளர்த்துருக்கோம்ல.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
வா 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 வா, ஓடியா ஓடியா ஓடியா. அம்மா எங்க போறாங்க? ஏண்டா ஏண்டா ஏன் அழுகுற? மாமா பாத்துக்குவல்ல.
அண்ணே, வர கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா சங்கடப்பட்டுறாதீங்க, பாத்துக்கங்க.
என்னம்மா இது, என்னமோ பிள்ளையே பெத்து வளர்க்காதவன்ட்ட சொன்ன மாதிரி சொல்லிட்டு இருக்க. ஒண்ணுக்கு ரெண்டு மருமையன் வச்சிருக்கிறேன்னு உனக்கு தெரியாதா? உங்க அத்தாச்சியா பிள்ளையில பாத்துக்கிச்சு, பெத்ததுல இருந்து இப்ப வரைக்கும் நான் தான் பாத்துக்கிறேன்.
சரி, அப்ப அவங்க அப்பதான் இருக்கான்னு பாக்க வேணாம்லண்ணே.
பாத்தியா, நான் அப்பத்தாவுக்கு போட்டு உன் காலை உடைச்சு போடுவேன். நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
சரிண்ணே, பாத்துக்கங்க. அப்பா எப்படியோ படத்துக்கு போலான்னு பிளான் பண்ணி பிள்ளைய பாத்துக்கிறதுக்கு ஒரு ஆள் கிடைச்சாச்சு. நீ அவங்களுக்கு போன் அடிச்சு வாங்க படத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லணும்.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணணும்.
என்னடா என்னடா வந்துச்சு? இருடா. ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல. என்னடா உங்க அம்மா அமைதியா இருப்பான்னு நினைச்சேன். அங்க போவோம், அங்க போவோம், அங்க போவோமா? இப்படித்தான் அமைதியா இருக்கணும். சரிப்பா சரிப்பா சரிப்பா.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
எம்மா
என்ன என்ன
இல்ல ஒண்ணும் இல்ல, இந்த தொட்டியை கட்டி விட்டுருவேன்னு பார்த்தேன்.
அழுதுகிட்டே இருக்கானா?
என்கிட்டதான் அழுகுறியா? பொம்பளை பிள்ளைங்களை பார்த்து அழுக மாட்டேன்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
தூக்கேன் ஒரு நிமிஷம். அவங்க அம்மாவை பார்த்து அழுக மாட்டான்ல, அந்த மாதிரி உடனே நினைச்சுக்குவ. தூக்கேன்.
இங்க வா வா.
அப்பா
என்ன நீங்க அழுக மாட்டீங்களா?
ரொம்ப ஸ்ட்ரிக்டான கம்பெனியா இருக்குமோ?
வேலை இல்லாத நேரத்துல என்ன அப்படி நின்னு பாத்துக்கிட்டு இருக்கீங்க? தொட்டி கட்ட சொன்னீங்க, போய் தொட்டியை கட்டுங்க.
அதையும் நான் தான் கட்டணுமா?
எனக்கா தொட்டி கட்ட தெரியும்? வேலை இருக்கிற நேரத்துல பிள்ளைய வாங்கி வச்சுக்கிட்டு இப்ப பாத்துக்கிட்டா இருக்க முடியுது?
அத்தை
டேய், என் செயின் எல்லாம் அத்தப்படாதடா. 150 ரூபாய்க்கு நேத்துதே வாங்கிட்டு வந்தேன். ஏன்டா அப்படி? இந்த பாருங்க, நான் மீட்டிங் போறதுக்காக கிளம்பி இருக்கிறேன். இந்த பையன் இப்ப செயின் எல்லாம் அத்திருவியான் போல, சுட்டி பையலா இருக்கிறான்.
ஏய், முகத்தை அப்படி பக்கத்துல வைக்காதேன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். பிள்ளை பாரு பயப்படுது.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
அது என் முகத்தையே பாக்கல இவ்வளவு நேரம். இங்க பாரு, நீ என்னைய பார்த்தா பயந்தியா? இங்க பாரு, என்னைய பாரு ஒரு நிமிஷம்.
அவனுக்கு தான் விருப்பம் இல்லையில உன் முகத்தை பாக்குறதுக்கு. விட்டே நீ. இந்த தொட்டி எப்படி கட்டுறதுன்னு சொல்லி நான் கட்டி விடுவேன்ல.
ரெண்டு பிள்ளைய பத்தி இல்லையா? தொட்டி கட்ட தெரியலையா உனக்கு?
என்ன ரெண்டு பிள்ளைய பெத்து நானா பெத்தேன், நீ தானே பெத்த?
நான் தான் பெத்தனோ, மறந்துட்டேன்.
சரி சரி, இது எப்படி கட்டுறது? இப்படிதானா?
எப்படியோ கட்டி விடுங்க, ஊஞ்சால் கட்டுற மாதிரி.
ஊஞ்சல் கட்டுற மாதிரி நல்லா இருக்கான்னு தெரியல.
சரி இந்தாங்க, பிடிங்க, வச்சு ஆட்டிக்கிட்டே இருங்க. எனக்கு மீட்டிங் போகணும். ஐயோ ஒரே டைம் போன் வந்துகிட்டே இருக்குது, பிடிங்க.
ஆனா நீ அவசரப்படுறத பார்த்தா எல்லாரும் நீ பெரிய கலெக்டர் ஆபீஸ்க்கு மீட்டிங் போறல்ல நினைப்பாங்க. குழு மீட்டிங் தானே போய்கிட்டு இருக்கிற, எப்ப வேணா போலாம்ல.
இந்த பாருங்க, அவ வாட அவங்க பிள்ளைய தூக்கிட்டு போயிருப்பா. கொண்டா நான் பாத்துக்கிறேன், கொண்டா நான் பாத்துக்கிறேன். நீங்க தானே கேட்டு வாங்குனீங்க, அப்ப நீங்க தான் பாத்துக்கணும்.
ஆமா,
சும்மா என்னை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க.
சமத்து பிள்ளைய பிடிச்சுக்கிட்டு தேவையில்லாம பேசாத.
சம
பாவம் எவ்வளவு சமத்தா இருக்கிறேன் பாரு.
கொஞ்ச நேரம் தானே வச்சிருக்கீங்க, இன்னும் இருக்கு பொழுது. பாருங்க, அந்த அழுதுருச்சு.
வரேன்னு சொல்லிட்டு போச்சு.
ஓய், மூச்சு விடாம இருக்கணும். மூச்சு பாத்தீங்களா? நீங்க எவ்வளவு நேரம் சொன்னீங்க அழுகாம இருந்தானா? நான் ஒரு அதட்டத்தையும் போட்டேன், அழுகாம இருக்கேன் பாத்தீங்களா?
அது இல்ல, சின்ன பிள்ளைங்க எல்லாரும் வித்தியாசமான முகத்தை ஏதாச்சும் பார்த்துச்சுன்னா அழுகாம அமைதியா இருக்குங்களாம். மனுஷன் தான்டா, மனுஷிதான், அதுவும் மனுஷிதான். இல்ல சொல்லி கொடுக்கணும்ல பிள்ளைக்கு. ஓ, இந்த அவங்க அம்மா வர்றாங்களான்னு பாப்போம் வாங்க.
இந்தாங்க, அழுதுகிட்டு அழுதுகிட்டு இருக்காம பாலை கொடுங்க, அப்பத்தே அழுகாது. எப்ப இந்த பிள்ளைகளை அழுதாலும் பாலை கொடுத்து வயிற்று நிறைச்சிட்டு அழுகாது.
செத்த நேரம் குடுக்குறியா?
இருக்குது பாரு பாலு, குடி. இந்தா இருக்குது பாலு, இந்தா இந்தா.
இப்படியா காட்டுவாங்க? இப்படி காட்டினா பிள்ளை அழுகை நிப்பாட்டிருமா? குடுக்கணும்டி. ஒரு நிமிஷம் பாத்துக்க, நான் அந்த பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன்னு.
நான் வா, சீக்கிரம் வாங்க, குழு மீட்டிங்க்கு போனோம்.
பிள்ளை ரொம்ப அழுதுச்சு வச்சுக்க, இந்த பிள்ளை டான்ஸுக்கு அழுகாத பிள்ளையா இருக்குது. சரி இப்படி இப்படி டான்ஸ் ஆட அந்த பிள்ளை அழுகவே அழுகாது.
கொண்டாங்க. தேவையில்லாத வேலை பண்ணிவிட்டு என்னைய பிடிச்சி இளங்காறு பண்ணிக்கிட்டு இருக்கிறீரு. போனமா வந்தமான்னு வரணும். போய் 92 மணி நேரம் உட்காந்துக்கிட்டு இருக்க கூடாது. இந்தாப்பா நீ குடி. ராரோ ராரி ராரோ, என் பக்கத்து வீட்டு பையன் கண்ணூரங்கு, என் தம்பி மவனே கண்ணூரங்கு, இந்த மனுஷனை தூக்கி போட்டு மிதிக்கிறேன் நீ கண்ணூரங்கு, வேண்டாத வேலைக்கு நின்னானே மனுஷன், இப்ப வரட்டும் கண்ணூரங்கு. என்ன ஆச்சா ஆகலையா?
இருமா, அது அமைதி ஆயிட்டா.
தொட்டில போடுங்க.
நீ அரட்டாதடி பிள்ளை, அழுதுருவேன்.
நான் குணமாதான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
குணமாவே இப்படித்தான் பேசுவியா? இருடா இருடா, கரண்ட் வரா.
போட்டு ராராட்டு பாடுங்க.
இரு இரு, பேசிட்டு வந்துடுறேன். எங்க சரண்யா நம்பரே காணோம். இந்த இருக்கு.
சரண்யா, எங்கம்மா இருக்கீங்க? பிள்ளை நான் கொண்டு வந்து தரவா இல்ல நீ வந்து தூக்கிட்டு போயிடுறியா?
நான் வீட்டுல இல்லையேனே.
வீட்டுல இல்லையா? பால் வாங்க போயிருக்கியோ?
இல்லனே.
மளிகை ஜாமான் வாங்க போயிருக்கியா?
இல்லனே.
இல்லையா? ஓ, பிள்ளைக்கு பேம்பர்ஸ் எதுவும் வாங்க போயிருப்ப.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லனே. நானும் அவங்களும் படத்துக்கு வந்திருக்கோம்.
படத்துக்கு வந்திருக்கீங்களா? ஏமா, படத்துக்கு போறவங்க பிள்ளைய தூக்கிட்டு போயிருக்க கூடாதா?
அவ என்ன பழகல இல்லனே படம் பார்த்து.
படம் பார்த்து பழகலையா? நீங்க ரெண்டு பேரும் நல்ல பழக்கம் பழகி வச்சிருக்கீங்கம்மா. சரி, ஒண்ணும் இல்ல, நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
என்ன?
எப்பமா வருவீங்க?
நாங்க வர 7 மணி ஆகும்ண்ணே. பாத்துக்கங்கண்ணே சத்த.
இனிமேல் தாண்டி இருக்கு உனக்கு சக்க சீனு.
சக்க சீனா?
பிள்ளை பேண்ட் போட்டேன் வாங்க.
பேண்ட் போட்டானா? என்கிட்ட இருக்கும்போது ஜட்டி தண்டி போட்டிருந்தேன், அவனுக்கு யாரடி பேண்ட் போட்டு விட்டது?
யோ, ஆய் போயிட்டாயா?
ஆய் போயிட்டானா? இதெல்லாம் உங்க அம்மா வீட்டுல இருக்கும்போது போக மாட்டானா?
எதுக்கு நீங்க வாங்குனீங்க? இதெல்லாம் வாங்குறதுக்கு முன்னாடியே யோசிக்கணும். நீங்க பாரு, ஒண்ணுக்கு ரெண்டு வட்டம் இருந்து வச்சிருக்கிறேன். உங்களுக்கு தெரியாத எதையுமே. வாங்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க? நான் பாத்துக்கிறேன். வாங்குனீங்களே, அப்ப வாங்குனது வாங்க வேண்டியதானே. இங்க இருந்து இங்க வச்சு, ஒண்ணு வச்சு கழுவுவா, நீங்க கழுவணும்.